Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த ஆஷாட நவராத்திரியில் தினம் ஒரு 5 நிமிடம் இதை செய்யுங்க. என்ன கேட்டாலும் வாராகி அன்னை உடனே கொடுத்து விடுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கின்றது. ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கின்றது. நம்ம வந்து தினமுமே ஒரு ஒரு பரிகாரங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாராகியின் அருளால் நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். உங்கள் விருப்பத்தை வந்து நிச்சயம் வாராகி அன்னை நிறைவேற்றுவாள். அதில் இன்றைக்கி நம்ம ஒரு முத்திரை தான் பார்க்க போகிறோம். varahi amman muthirai. வாராகியின் முகத்தையே நம்ம முத்திரையாக செய்து கேட்க போகின்றோம். இந்த மாதிரி கேட்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பாள் வாராகி அன்னை. அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாராகி முத்திரையை நீங்கள் தினமுமே எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இப்பொழுது வாராகிக்கு உகந்த அந்த ஆஷாட நவராத்திரி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தினமும் இதை வந்து நீங்கள் மறக்காமல் ஒரு 5 நிமிடம் தினமும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் வாராகி அன்னை மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வந்து அதை வரமாக கொடுத்து விடுவாள். அது வந்து உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியமாக இருக்கலாம். தடைப்பட்டு கொண்டிருந்த அந்த திருமணம் வந்து நடக்கணும், அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டும், வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விருப்பம் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகுறதுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மனதில் நினச்சிட்டு இந்த முத்திரையை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. இதை இரவு செய்வது அப்படின்றது இன்னுமே விசேஷம். இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் 11 மணி வரைக்கும் தாராளமாக செய்யலாம். இரவு நேரத்தில் தான் வாராகியின் சக்தி அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த நவராத்திரியில் அதை வந்து நீங்கள் இரவு செய்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வாராகிக்கு முதல்ல உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த செய்யும் பொழுது ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வச்சுருங்க. உங்களால் ஏற்ற முடியலன்னா வேறு யாரையாவது ஏற்ற சொல்லுங்கள். பொதுவாகவே இந்த நவராத்திரியில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அதை பற்றிலாம் போட்டிருக்கோம் நிறைய பரிகாரங்கள், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த மாதிரி உங்ககிட்ட படமோ அந்த சிலையோ இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அகல் விளக்க தீபமாக ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து இதை செய்யலாம். பூஜை அறையிலும் நீங்கள் அமர்ந்து செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் வெளியில் எங்கேயாவது உங்கள் வீட்டில் அமர்ந்து நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி முதல்ல நம்ம கடவுளை வேண்டும் பொழுது கைகளை எப்படி வச்சுருப்போம், அந்த மாதிரி உங்கள் நெஞ்சுக்கு நேராக 2 கைகளையும் கடவுளை கும்பிடுவது மாதிரி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு நம்ம வந்து நேராக வச்சுருப்போம். ஆனால் வாராகி முத்திரை, வாராகி முகம் மாதிரி செய்வதுனா அந்த கையை இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி நமக்கு ஆப்போசிட்டில் அந்த கை விரல்கள் வந்து இருக்கணும்.
இந்த இரண்டு கட்டை விரல்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் நெஞ்சுக்கு நேராக உங்களை பார்த்து சற்று வளைத்தபடி வச்சுக்கிறோங்க. இரண்டு உள்ளங்கைகளையும் சற்று குவித்தபடி வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையின் முகம் மாதிரியே இந்த முத்திரை வந்து இருக்கும். இப்பொழுது நீங்கள் கண்களை மூடி வாராகி அன்னையை உங்கள் மனதில் கொண்டு வந்து வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு ஒரு 9 முறை சொல்லிட்டு உங்களது தேவையை, ஆசையை, உங்களது கஷ்டத்தை வாராகியிடம் சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் வேண்டும், அதை எப்படி வந்து நிறைவேறிச்சுனா நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு வாராகி அன்னையிடம் சொல்லி இதை எப்படியாவது எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள் அப்படின்னு வாராகி அன்னையிடம் உங்கள் வேண்டுதலை வந்து வையுங்க. இந்த முத்திரையிலேயே ஒரு 5 நிமிடம் இருங்கள். மனமாற வாராகியை வந்து வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த அற்புதமான முத்திரையில் நீங்கள் இருந்து கேட்கும் பொழுது அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாள் வாராகி அன்னை. இந்த முத்திரை செய்வது மிக மிக ஒரு எளிமையான விஷயம்தான். பெரிதாக நம்ம வந்து உடம்பை வணங்கி எதுவும் செய்ய தேவையில்லை. உங்கள் விரல்களை மட்டுமே வைத்து வாராகி தாயின் அந்த முகத்தை அந்த முத்திரையில் கொண்டு வந்து நம்ம வந்து வேண்டுதல் வைக்கின்றோம். இந்த ஒரு சிறப்பே வந்து கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றும். நிச்சயம் உங்கள் விருப்பத்தை வந்து வாராகியிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அற்புதமான முத்திரை தான் இந்த முத்திரை. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அற்புதமான நவராத்திரி, வாராகி நவராத்திரியில் தினமும் இரவு 5 நிமிடம் இதை நீங்கள் செஞ்சாலே போதும். அது எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும், உங்கள் விருப்பமாக ஆசையாக இருந்தாலும் நிச்சயம் வாராகி அன்னை கண்டிப்பாக அதை வந்து நிறைவேற்றி தந்து விடுவாள். அதனால் நீங்கள் என்ன வேண்டுமோ வாராகி அன்னையிடம் இந்த முத்திரையை செஞ்சு கேளுங்க. நிச்சயமாக வாராகி அன்னை இதை நிறைவேற்றி தந்து விடுவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.